Hello friends, welcome to our channel Jayashu Vaishu time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட் வெஜிடபிள் soup அதான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் ஓவர்லோடடாக உள்ள soup. இந்த soup வந்து ரொம்ப டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாக உள்ளது. வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
என்ன பண்ணுறீங்க? என்ன செய்ய போகிறீங்க?
நம்ம சூப்பு செஞ்சு செய்ய போகிறதுக்குனால என்னென்ன காய்கறின்னு பார்க்க போகிறோம்.
ஓகே, சொல்லுங்கள்.
அவரைக்காய், பட்டாணி, பொட்டேட்டோ, பூண்டு, கருவேப்பிலை, கேரட், டொமேட்டோ.
ம் ம் ஓகே, இதை வச்சு என்ன செய்ய போகிறோம்?
சூப்பு.
என்ன soup? Wheat soup, Wheat vegetable soup, veggie overloaded.
Wheat soup.
Okay Vaishnavi, இதில் உனக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்கும்?
Okay.
Come on come on.
Potato.
Tomato பிடிக்குமா உனக்கு? ஓகே, அடுத்து கேரட் பிடிக்குமா? கேரட் எங்கே இருக்குது எடுங்க. ஓகே,
பொட்டேட்டோ எங்க இருக்கு? பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ இல்லை, பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ இங்க எங்க?
கார்லிக், கார்லிக், பூண்டு எடுங்க.
கார்லிக் எங்க இருக்கு?
ஓகே
இல்ல எங்க பட்டாணி இருக்கு? கருவேப்பிலை,
ஓகே ஓகே, இதெல்லாம் வச்சு நம்ம soup செய்ய போகிறோம்.
அவரைக்காய். soup.
Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா soup, vegetable wheat vegetable soup. இப்போ நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம கோதுமை மாவு, சம்பா கோதுமை மாவை எடுத்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சி முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதில் போட்டு புழிஞ்சேன். புழிஞ்சது இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிது. ஆனால் ரொம்ப டைட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை புழிஞ்சேன் நான். ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டில் வந்து வாட்ரு வச்சுட்டு எல்லா வெஜிடபிள்ஸும் அதில் கட் பண்ணி சேர்த்துட்டு பாயில் ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம இந்த வீட் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து சப்பா நம்ம இடியாப்ப உரலில் போட்டு பிழிஞ்சி நல்லா வெந்ததும் இந்த மாதிரி ஆயிடுது. கொஞ்சம் டைட்டாக ஆயிடுச்சு, எனக்கு பிழிய முடியலன்னு மீதி மாவை கையால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி அதிலேயே பாயில் ஆகும்போது போட்டுட்டேன். இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். கேரட், பீன்ஸ், பட்டாணி, அவரைக்காய், கொத்தமல்லி, அப்புறம் பெப்பர், இதெல்லாம் போட்டிருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி soup அப்படின்னு சொல்லலாம் இதை. இதை வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். டயட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட், BP உள்ளவங்க, cholesterol உள்ளவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப வந்து உபயோகமான ஒரு ஜூஸு, ரொம்ப பயனுள்ளது. இதில் நமக்கு பிடிச்ச எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதோட ப்ரிப்பரேஷனை உங்களுக்கு நான் போட்டுடுறேன். இதில் பெப்பர் போட்டிருக்கேன், ஜீரகம், அப்புறம் வந்து கார்லிக்கு, இஞ்சி எல்லாமே இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஜெய்ஷு சாப்பிட்டு
சுடுது, ஆனால் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கா டேஸ்ட்டு?
எனக்கு
உனக்கு வேணுமா? வெயிட், சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நாளைக்கு செய்வோமா இதை திரும்பவும்? ஓகே. ஸோ வந்து குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இதோட ப்ரிப்ரேஷன் வீடியோ நான் வந்து ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். Okay, thank you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.